பல செயலிகளை பற்றி தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வர்றோம். பார்வை மாற்றுத்திறனாளிகள் ஒரு தன்னிச்சையாக சுதந்திரமாக எப்படி செயற்கை நுண்ணறிவு உதவியோடு இயங்குறது என்பது குறித்து தொடர்ச்சியாக நம்ம காணொலிகளை போட்டு வரோம். அதற்கு தொடர்ச்சியான உங்களது ஆதரவை தந்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செயலி வந்து envision ai. Envision ஏஐன்னு நீங்கள் அந்த பேரை கேட்டதுமே பலருக்கும் இந்த ஆப்பை பற்றி தெரிஞ்சிருக்கும். இதில் என்ன தெரிஞ்சுக்க இருக்குது அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். முக்கியமாக இந்த ஆப்பை பற்றி தெரியாத பார்வை மாற்றுத்திறனாளிகள் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வாறு இந்த ஆப்பை பற்றி தெரியாதவங்களுக்கும் அல்லது இதை இனிமேல் தான் நான் இதை தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிற பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் சொல்வது என்னவென்றால், envision ai என்பது பார்வை மாற்றுத்திறனாளிகள் புகைப்படத்தில் உள்ள விவரணைகளை அறிந்து கொள்ளவும், அதுபோலவே எழுத்துக்களை டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை, பிடிஎஃப்பில் photo விலலாம் இருக்கக்கூடிய எழுத்துக்களை படிப்பதற்கும் உதவக்கூடிய ஒரு ஆப் தான் இந்த envision ai. இது வந்து பல சிறப்பான வசதிகளை தருது. எல்லா ஆப்புமே இப்படிப்பட்ட வசதிகளை தருது. இதில் ஏன் நம்ம இன்றைக்கி envision ai எடுத்திருக்கோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு வசதியை நமக்கு தருது. நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு photo வை எடுத்து டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி படிக்கிறதுல பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த வசதியை எளிமையாக்கி தருகிறது இந்த envision ai. நீங்கள் ஒரு photo எடுக்கிறதுக்கு ஒரு பார்வையற்றவரை, பார்வை உள்ளவரை தொடர்ச்சியாக நீங்கள் நாட வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் தாண்டி இது நேராக இருக்கா அப்படிங்கிற நீங்கள் ஒரு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது என்ன செய்யுதுன்னா நேரடியாக செயற்கை நுண்ணறிவு உதவியோட ஆவணம் நேராக இருக்குதா அப்படிங்கிறத தானாகவே புரிந்து கொண்டு நேரடியாக அதுவே photo எடுத்துக்குது. அப்படிப்பட்ட ஒரு வசதியை தான் இந்த envision ai ஆப்பில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் லுக் அவுட் போன்ற ஆப்லலாம் இந்த வசதி இருக்குது. என்ன சொல்லும்னா, அது நீங்கள் மேலே நகர்த்துங்க, உங்கள் photo உங்கள் கேமரா வந்து கீழே நகர்த்துங்க அப்படின்னு இடதுபுறம் நகர்த்துங்கலாம் சொல்லும். அப்புறம் நேராக இப்போ நேராக இருக்குது, நீங்கள் photo எடுங்க அப்படிங்கும்போது நம்ம photo எடுப்பதற்கான பட்டனை தேடி போகும்போது அந்த கோணத்தை தவற விட்டுருவோம். ஆனால் இந்த envision ai அப்படி கிடையாது. ஆவணங்களோட அனைத்து முனைகளும் தெளிவாக தெரிஞ்ச போது அதுவே தானாகவே photo எடுத்துக்கும். அந்த வசதியை text scan, scan to text அந்த ஆப் வசதி வழியாக தருது. நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் வந்து தனித்தனி பேஜாகவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது மல்டிபிள் பேஜ், இப்போ ஒரு புத்தகம் அல்லது பெரிய ஃபைல்லேருந்து நிறைய பேப்பர் உள்ள ஒரு கோப்பை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதை கூட நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3 வடிவமான கோப்புகளை, ஆவணங்களை இங்கே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி அது எப்படி படித்து காட்டுது, AI வசதியோடு அது என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு நெருப்பாற்றில் குளிப்பாட்டி இந்த envision AI நம்ம வந்து பரிசோதிக்க போகிறோம்னு தான் சொல்லணும். இப்போ நான் ஒரு டெக்ஸ்ட்டு, நான் எழுதின கட்டுரை பேப்பர் வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ என்விஷனில் போய் ஸ்கேன் பண்ணுவோம்.
மேலோட்டம் முகப்பு இன்ஸ்டன்ட் டெக்ஸ்ட்.
இப்போ இன்ஸ்டன்ட் டெக்ஸ்ட் இருக்குது,
Scan text.
Scan text, அதுக்கு தான் நம்ம போகணும். இப்போ
Single scan. Touch a single page or document.
Single
Move phone down. Move phone down. Move phone down. Move phone down.
சொல்லிக்கிட்டு இருப்பாருங்க. இல்லை
All edges visible. Hold steady.
அது அதே சொன்னுச்சு, உங்கள் ஃபோனை வந்து
Processing. Processing 0 விழுக்காடு progress bar.
நீங்கள் கீழே கொண்டுட்டு வாங்க, உங்கள் ஃபோனை வந்து இடதுபுறம் கொண்டு வாங்க, வலதுபுறம் கொண்டு வாங்கன்னா அது ஆங்கிலத்தில் சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்போ முழுசாக வந்தவொடனே அதுவே photo எடுத்து இப்போ அது வந்து கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம், கன்வெர்ட் ஆன பிறகு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், அது எப்படி படிக்குதுன்னு பார்க்கலாம். இது கன்வெர்ட் ஆகிற சவுண்டு. ஏன்னா இது வந்து நமக்கு பெரிதும் உதவும். இணைய வேகத்தை பொறுத்து தான் அது கன்வெர்ட் ஆகும். என்விசனை பொறுத்தளவில் நிறைய குளறுபடிகள் இருக்குது தான். ஏன்னா அந்த டெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கேன் பண்ணுறதுல இல்லை, இணைய வேகத்தை பொறுத்தளவு அது மெதுவாக ஸ்கேன் ஆகி வந்து நமக்கு பதிலை சொல்லும். அதனால தான் இன்னும் போயிட்டுருக்கு.
அன்று பள்ளி முடிந்து ஆசிரியைகள் பேருந்திற்காக கேட்டிற்கு அருகே நின்றிருந்தனர். பள்ளி முடிந்து பேருந்து வர அரைமணி நேரத்திற்கு அதிகமாகும். எனவே, முகநூலில் போஸ்ட் போடும் முக்கிய வேலை இருந்ததால், எங்கள் பள்ளியில் கடைக்கோடி முனையிலிருந்த பணியாளர் அறையில் தட்டச்சிக் கொண்டிருந்தேன். எல்லாம் முடித்து, முகநூலில் பதிவிட்டுவிட்டு மணியை பார்த்தேன். அதிகாலை 4:55 என காட்டியது. பேருந்து வந்து விடுமே என எழுந்து நடக்கத் தொடங்கினேன். அந்த நேரம் பார்த்துச் சரியாக பேருந்தும் வந்தது. உடனே சுற்றியிருந்த ஆசிரியைகள், நாம் கேட்டுப் பக்கத்தில்தான் இருக்கிறோம். நம்ம காதுக்குகூட பேருந்தோட ஹாரன் சவுண்ட் கேட்கல. ஆனா, அங்கிருந்து சரியா ஹாரன் கேட்டு வந்துட்டாரு பாத்தீங்களா டீச்சர். ஆமாப்பா அவங்களுக்கெல்லாம் காது கேட்கும் திறன் அதிகம் என்றெல்லாம் பேசத் தொடங்கிவிட்டார்கள். உண்மையில் அன்று அந்த பஸ் ஹாரனே அடிக்கல. இப்படி நானாக ஏதாவது செய்ய, அதற்கு இந்த சமூகம் தானாக ஏதாவது காரணத்தை கற்பித்துக்கொண்டுவிடுகிறது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். இரட்டை மேற்கோள்குறி.
இப்போ இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக படித்து காட்டிருச்சு. இப்போ இதில் நம்ம ஏதாச்சும் வினா கேட்கணும். இதில் நமக்கு நேற்று நம்ம ஏற்கனவே சீங்க ஏஐல பார்த்த மாதிரி இதுலேயும் சில வினாக்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆஸ்க்கு ஏஐங்கிற வசதி மாதிரி
Translate button.
இதுதான் நம்ம இந்த வந்து அப்படியே ஆங்கிலத்தில் நம்ம அல்லது வேறு மொழியில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம்.
Play from page beginning. Ask envision button.
இப்போ என்விசன்ட்ட நீங்கள் இதை வச்சு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்க விரும்புகிறீங்களா, அதில் நம்ம இப்போ கொடுக்குறோம்.
Show on text keyboard.
இப்போ டெக்ஸ்ட் கீபோர்டு வந்துருச்சு.
Voice typing.
இதில் ஏதேனும் திருக்குறள் இருக்கிறதா?
இதில் திரு இருக்கிற. இதில் ஏதேன். சென்ட். இதில் ஏதேனும் திருக்குறள் இருக்கிறதா டிலீட்டட்.
இப்போ இதை நம்ம அனுப்பிட்டோம். அது போய்கிட்டு இருக்குது. இப்போ ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இந்த பேஜஸில் 2 திருக்குறள் வாசித்து காட்டுச்சு உங்களுக்கு. அதில் வந்து இப்போ நம்ம இதிட்ட கேட்குறோம், அது கரெக்டாக சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இதில் ஏதேனும் Processing.
Process ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள் அந்த என்விசன் கூட ஒரு கிளாஸ் மாதிரி விற்கிறாங்க. அந்த கிளாஸ் வந்து smart glass அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் வரையும் இன்றைக்கி இந்திய ரூபாயில் இருக்குது. அது ஒரு 3 வேரியண்ட்டாக தர்றாங்க. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் ஏகப்பட்ட கிளாஸஸ் இருக்குது. 35,000லேருந்து இன்னும் 60,000 70,000 ரூபா வகையில் கிளாஸஸ் இருக்குது. அந்த கிளாஸஸ்லாம் இத்தகைய வசதிகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நம்ம ஏன் இந்த வீடியோ முக்கியமாக போடுறோம் அப்படின்னா, உங்கள் கைபேசியில் இருக்கக்கூடிய கேமராக்களை பயன்படுத்தி நீங்கள் எப்படி எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்கிறது, எப்படி
இந்த குறிப்பிட்ட பத்தியில் நேரடியாக திருக்குறள் மேற்கோள் எதுவும் இல்லை. இருப்பினும், கடைசியாக உள்ள "ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின்" என்பது திருக்குறளின் போல அமைந்திருக்கின்றது, ஆனால் அது அடிக்கடி வரும், பாரம்பரியமான தமிழ் மொழியின் பாங்கான பழமொழி போலவே காணப்படுகின்றது.
இப்போ இது வந்து சொல்லுது. அந்த அந்த பத்தியில் நான் வந்து கீழே தான் 2 திருக்குறள் தனியாக எழுதியிருந்தேன். அதில் வந்து ஒரு திருக்குறளை அது சொல்லுது. ஆனாலும் அந்த ஞாலம் கருதி அப்படிங்கிற அந்த திருக்குறளை முதல் அடியில் 3 சீரும் ரெண்டாவது அடியில் 4 சீருமாக மாற்றி தவறாக எழுதியிருந்தேன். அதையும் இது கரெக்டாக பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்குது. அடுத்தது காட்டும் பழுங்கு போல் அப்படின்னு இன்னொரு திருக்குறளும் இருக்குது. அதை சொல்லலை, வேணா கேட்டு பார்க்கலாம். இன்னொரு திருக்குறள் இருக்குது, அதை சொல்கிறியா அப்படின்னு.
இந்த குறிப்பிட்ட பத்தியில் Text box. Voice typing.
இதில் இன்னொரு திருக்குறள் இருக்கிறது,
இதில் இருக்கிறது. இதில் இன்னொரு திருக்குறள் இருக்கிறது டெக்ஸ்ட் பாக்ஸ் எடடங். இதில் இன்னொ Click to speak.
அதனை சரியாக பார்த்து சொல்.
அதனை சரியாக. இல் ஸ்பேஸ்.
இப்போ நம்ம கேட்குறோம்.
இதில் இன்னொரு திருக்குறள் இருக்கிறது அதனை சரியாக பார்த்துச் சொல் டெக்ஸ்ட் பாக்ஸ் சென்ட். இதில் இன்னொரு திருக்குறள் இருக்கிறது அதனை சரியாக பார்த்துச் சொல் டிலீடட்.
இப்போ இதை அனுப்பியிருக்கோம். அடுத்ததை நம்ம கேட்குறோம் இருக்கா அப்படிங்கிறத திரும்ப அதை பார்த்து சொல்ல சொல்லியிருக்கிறோம். பார்க்கலாம் அது என்ன சொல்லுதுன்னு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதனால் அந்த கேமராக்களை, தொலைபேசி திறன்பேசி கேமராக்களை நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக பயன்படுத்தினாலே போதும். பல தொண்டு நிறுவனங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து இது மாதிரி கேமராக்கள் பார்வையற்றோருக்கு உதவும் அப்படின்னு வாங்கி தர்றாங்க. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நிச்சயமாக நீங்கள் தொண்டு நிறுவனங்களை வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அதற்கு பதிலாக ஒரு மடிக்கணினியை நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். அது நிச்சயமாக அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த செல்லை வச்சே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு இது தொடர்பாக ஒரு 3-4 காணொலிகள் போட்டிருக்கோம். அதிலேயே தெளிவாக எப்படியெல்லாம் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
திருக்குறள் இல்லை இருக்கிறது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். என்ற கூற்றுக்கள் இருந்தாலும், இவை திருக்குறளின் பாடல்கள் அல்ல.
இல்லை, இது ஓரளவு சரியாக சொல்லிருச்சு. அவ்வளோவுக்கு இது தெளிவாக சொல்லலாட்டியும் ஓரளவு சரியாக சொல்லிருச்சு. இன்னும் எதிர்காலங்களில் இது இன்னும் சிறப்பாக வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இப்போ 2 திருக்குறளையும் அது படித்து காட்டிருச்சு. இப்போ நமக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு சுற்றறிக்கைகள் இது மாதிரிலாம் வருதுன்னா நம்ம இதில் டேட்டு என்னைக்கு அப்படிங்கிற விவரங்களையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கட்டுரையை கொடுத்து நம்ம எப்படியெல்லாம் கன்வெர்ட் பண்ணிச்சு, எப்படியெல்லாம் பதில் சொல்லிச்சுன்னு பார்த்தோம். இப்போ ஒரு கவிதையை கொடுத்து பார்க்கலாம்.
Is. Amazon. Is. வானிலை. இஸ்.
இப்போ பார்க்கலாம்.
ஆ. அசிஸ்ட். அன்விஷன். கிரிக். சிஸ்டம் துவக்கி. கிரிக்பஸ்.
சாரி, என்விஷனுக்குள்ளே போகிறதுக்குள்ள கிரிக்கு
பி. ஃபீச்சர். ஆப்ஸின் பட்டி. கம்யூனிட்டி.
பார்க்கலாம் தான்.
கிரிக். டிரைவ். ES. Envision. An apps icon.
இப்போ என்விஷனுக்குள்ளே போயாச்சு, நம்ம பார்க்குறோம். அது கொஞ்சம் முதல்ல ஒரு சில இடையூறுகள் வந்துருச்சு, அதனால் நம்ம இது பண்ண முடியல. இப்போ பார்ப்போம்.
Scan text.
இப்போ ஸ்கேன் டெக்ஸ்ட்டுக்குள்ளே போகிறோம்.
Single star. Captcha single page document.
Move phone down. Move phone down. All edges visible. Hold steady. Move phone left. All edges visible. Hold steady. Processing.
Processing 0 விழுக்காடு progress bar.
இப்போ நம்ம அது சொல்கிற மாதிரி இது பண்ணிட்டோம். எல்லா சைடு லெஃப்ட்டு இல்லை, அதாவது கீழே கீழே கொண்டு வாங்கன்னு சொன்னிச்சு. அப்புறம் எல்லா எஜ்ஜும் விசிபிளாக தெரியுது அப்படின்னு சொன்னிச்சு. உடனே இப்போ அதுவே photo எடுத்துருச்சு. இப்போ கன்வெர்ட் பண்ணு.
ஏகா ஏ கலுப்பங்கா கஞ்சி ஊத்தி நெல்லிக்கா ஊ ஏ புளியங்கா. உப்பு காச்சநெல்லிக்கா ஏ தாவணி தாரைக்கா. கன்னம் தான் பேரிக்கா வாயோரம் கோவக்கா வார்த்த தான் பாவக்கா சூடு வர கத்தரிக்கா மூடு வர முருங்கக்கா. சங்கிலி முன்கிலி கதவ தொற நாமாட்டேன் வெங்கலப் புலி சங்கிலி முங்கிலி கதவ தொற நாமாட்டேன் வெங்கலப் புலி. வாழ்க்கையே பாம்புப் புத்து. பார்க்காத ரொம்ப உத்து. போடும் டா ரெண்டு கொத்து. அப்பால எல்லாம் வெத்து. பொண்ணோட கைய கோர்த்து. பூமிய நீயும் சுத்து. நாமெல்லாம் ரொம்ப கெத்து. மன்மத வீட்டுச் சொத்து. விவேகா.
இப்போ இந்த கவிதையை இந்த பாட்டை தெளிவாக வாசிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கேள்வி கேட்கலாம். ஒரு கிளுகிளுப்பாக ஒரு கொஸ்டினை கேட்போம், பார்ப்போம்.
Rescan page button unavailable.
இப்போ Ask envision
Ask Envision but. Show on text keyboard.
கேட்போம்.
Voice typing.
மூடு வர உதவும் காய் எது?
வர உதவ எது.
இப்போ பார்ப்போம்.
மூடு வர உதவும் சென். மூடு வர உதவும் காய் எது டிலீட்டட்.
இப்போ பார்க்கலாம் இது என்ன செய்யுது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இது மாதிரி
மூடு வர முருங்கக்கா.
சொல்லிடுச்சு, மூடு வர்றதுக்கு முருங்கைக்காய் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கவிதையை கூட இது படித்து நல்லா தெளிவாக சொல்லுது. இதே மாதிரி நீங்கள் ஒரு பெரிய பேராகிராஃபை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஐயங்கள் இருக்குன்னா அதை பற்றி நீங்கள் கேட்கலாம். இப்போ கட்டுரையை பார்த்தாச்சு, கவிதை பார்த்தாச்சு. இப்போ ஒரு Excel டாக்குமெண்ட் அதை பற்றி தான் நம்ம அதை கொடுத்து பார்க்குறோம் எப்படி ஸ்கேன் பண்ணுதுன்னு.
பின்.
Files. Face ID Pro Envision System to envision AI.
இப்போ நம்ம இப்போ என்விஷனில் வந்தாச்சு. நம்ம திரும்ப கொடுக்க போகிறோம்.
Scan text. Single scan. Capture single page or document.
All edges visible. Hold steady. Processing.
இந்த Excelல நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெயர், ஊர், மாவட்டம், கல்வி தகுதி, அதே மாதிரி ஒப்படைத்த அடையாள ஆவணங்கள் அப்படிங்கிற பல விவரங்களை கொடுத்துருக்கோம்.
Processing 0 விழுக்காடு progress bar.
ஒரு 10 பேர் கொடுத்துருக்கோம். ஊர், மாவட்டம்லாம் அப்படி.
பெயர். மாவட்டம் ஊர். Deepa. Chennai Guindy. B. A. Divya. Thanjavur Papanasam M. A. Sudha. Theni Bodi. B. A. Raja. Roji. Sakhi. Arun. Me. கல்வித்தகு ஒப்படைத்த அடையாள ஆவணம். Madurai Pudurbet. Thoothukudi Ettaiyaday MBBS. Virudhunagar Aruppukkottai D. Pudukkottai Trichy. Aadhaar. வாக்காளர் அட்டை. பிறப்புச்சான்று. குடும்ப அட்டை வங்கிப்புத்தகம். மதிப்பெண் சான்று. ஓட்டுனர் உரிமம். Karthi. Karur. Paramathi. B. D. A. வீட்டுவரி ரசிது. Madan. Salem. Salem. M. B. A. மாற்றுச்சான்றிதழ். Sudhan. Sivaganga Karaikudi M. A. கடவுச்சீட்டு.
இப்போ எல்லா தகவலையும் வாசிருச்சு. நமக்கு வந்து இந்த தமிழில் வந்து காலங்களை வாசிக்கிறதுல நிறையா பிரச்சனை இருக்குது OCRல. ஆனால் இது வந்து எப்படியோ அப்படி இப்படி சுற்றி சுற்றி வாசிருச்சு. எல்லா விவரங்களையும் ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் யார் யாருக்கு என்னென்ன விவரங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இப்போ ஒரு Excel சீட்டில் நிறைய விவரங்கள் இருக்குது. நம்ம இப்போ ஒரு குறிப்பிட்ட விவரத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை இது சரியாக சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த Excel சீட்டை நான் கடைசியில் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் டிரைவ் லிங்கில் இணைச்சிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். இல்லை சில பேர்களை தப்பாக இருக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏன்னா சில நேரங்களில் இந்த AI என்ன செய்யுதுன்னா அதுவே புரிஞ்சுக்கிட்டு ஒரு பேரை உருவாக்கி அதுவே சில வேலைகளை செய்யுது. அதனால்
Play from page B. Translate. Ask and
ask என்விஷனில் கேட்குறோம்,
show and text. Emoji key. Voice typing.
மதனின் ஊர் எது
Madani. U. Madani. Space.
இப்போ கேட்குறோம்.
Send. மதனின் ஊரு எது டெக்ஸ்ட் பாக்ஸ். சென்ட். மதனின் ஊரு எது டிலீட்டட்.
இப்போ மதனின் ஊர் எதுன்னு கரெக்டாக சொல்லிடுச்சு.
மதனின் ஊரு சேலம்.
மதனோட ஊர் வந்து சேலம் தான் நம்ம கொடுத்துருந்தோம், அதை கரெக்டாக சொல்லுது. பார்க்கலாம்.
மேலே send unavailable. Text box. Emoji keyboard but voice typing.
Sudhan ஒப்படைத்த அடையாள ஆவணம் எது?
Sudhan. ஒப்படைத்த.
சுதன் ஒப்படைத்த அடையாள ஆவணம் எது டெக்ஸ்ட் பாக்ஸ் எடடங்.
அவர் கடவுச்சீட்டு ஒப்படைச்சிருந்தான்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொல்லுதான்னு பார்க்கலாம்.
சென். சுதன் ஒப்படைத்த அடையாள ஆவணம் எது டிலீடட்.
இது சிவகங்கை, அவரோட ஊர் காரைக்குடி.
சுதன் கடவுச்சீட்டுக்கான அடையாள ஆவணம் ஒப்படைத்தார்.
அது சரியாக சொல்லுது. இந்த Excel இல் படித்து பார்த்துட்டு பாருங்கள், ஒரு எவ்வளோ துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஏஐங்கிறது எப்படியெல்லாம் மாறி இருக்குது, எவ்வளோ தூரம் நீங்கள் ஒரு பெரிய டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு இப்போ நமக்கெல்லாம் மார்க் லிஸ்ட்டு இது மாதிரியெல்லாம் தர்றாங்க அப்படின்னா, இல்லை குறிப்பிட்ட மாணவியோட மதிப்பெண் இது, இல்லை அதிகபட்ச மதிப்பெண் என்னது அப்படிங்கிற எந்த விவரத்தையும் நீங்கள் இப்படி ஒரு photo எடுத்துகிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னாவே தெளிவாக சொல்லிடுங்க. இதை தனித்தனியாக படித்து பார்க்கறதுக்கு இப்படியெல்லாம் ஆளுகள் தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த AI வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தொலைபேசி கேமராக்களை சிறப்பாக பயன்படுத்தினாலே போதும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் சிறப்பாக இருக்குது. எட்ஜஸ் பார்த்துட்டு அதுவே photo எடுக்குது. சரி, அப்புறம் இனிமேல் என்விஷனையே நம்ம எல்லோரும் பயன்படுத்திடலாமா அப்படின்னா அப்படி தான் இல்லை. அதைத்தான் நான் கடைசியில் சொல்ல வந்தேன். ஒரு இக்கு இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இந்த envision ai வந்து சில நேரங்களில் மக்கர் பண்ணத்தான் செய்யுது. என்னென்னா குறிப்பிட்ட அளவு தான் ஒரு நாளைக்கு photo எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு எத்தனை லிமிட்டேஷன் அப்படிங்கிறத அவங்க நேரடியாக சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து இதை ஒரு வணிகத்திற்காக இந்த ஆப்பை வடிவமைச்சிருக்காங்க. நம்ம அவங்களோட கிளாஸஸை வாங்கிறதுக்காண்டி தான் இந்த ஆப்பை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து இந்த வசதி இருக்குது, இது மிகச்சிறப்பாக செயல்படுது நிச்சயமாக. அதனால் சில நாளைக்கு வந்து லிமிட்டடாக தான் நம்ம பயன்படுத்த முடியுது. எனவே நம்ம ப்ளே ஸ்டோரில் சென்று கேட்கலாம், இதை ஒருவேளை எங்கள்கிட்ட நீங்கள் வந்து காசை வாங்கிட்டு கூட இந்த ஆப்ஷனை வந்து எங்களுக்கு சரியாக எனேபிள் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத கேட்கலாம். அல்லது நம்ம கொஞ்ச நாளைக்கு பொறுத்துருக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு வசதி இருக்குது, இப்படி ஒரு வசதியை உருவாக்க முடியுங்கிறது சாத்தியமாயிருச்சு. அப்போல இதற்கான போட்டி செயலிகள்லாம் நிறையா நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். லுக் அவுட்டு, சிஐஏ, அதே மாதிரி சலிவன் ப்ளஸ், இப்படி இன்னும் இருக்குது, டெக் ஃப்ரீடம்லாம் எல்லாம் இருக்குது. அவங்க ஏதாச்சும் ஒரு செயலியில் இந்த ஆப்பை கொண்டு வந்துடுவாங்க. எல்லாத்துக்கும் அதே மாதிரி இன்னும் ஒரு இதுவும் இருக்கும், வினாவும் இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த ஆப்பு வந்து ஒரே ஆப்பில் இல்லையா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆப்பில் இருக்கே, நாங்கள் எல்லா ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணணுமா? கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் பண்ணி ஆக வேண்டி இருக்கும். நிச்சயம் எல்லாமே ஒரு காலத்தில் ஒரே இடத்துல வரும். ஏன் நம்ம கேட்குறது எல்லாமே இந்த தனித்தனி ஆப்பு கூட வேண்டாம், இது மாதிரி இந்த photo எடுக்கக்கூடிய செயலிகளை ஏன் நம்ம தொலைபேசி கேமராவில் எனேபிள் பண்ணிட்டாவே போதும். அதில் டெக்ஸ்ட் மோடுன்னு ஏதாச்சும் ஒன்று கொடுத்து ஆவணங்களை அதுவே ஆட்டோ டிடெக்ஷனில் கண்டுபிடிச்சி அதை photo எடுத்து நம்ம பொது இடங்களுக்கு பகிர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த தொலைபேசி நிறுவனங்களே அதை செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். அதே மாதிரி முன்னாடியெல்லாம் நம்ம சாம்சங் கேமராவிலலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை பேஜு எத்தனை முகங்கள் தெரியுது அப்படிங்கிற விஷயங்களை கூட அது சொல்லக்கூடிய நிலைமையில் இருந்துச்சு. இன்றைக்கி தான் அது பெருசாக சொல்கிறதில்ல. இருந்தாலும் இது மாதிரியான செயலிகளை தொலைபேசி நிறுவனங்களே தங்களோட செயலிகளுக்குள்ளே நேரடியாகவே கொடுத்துட்டா இதற்கான ஒரு தனித்துவமான ஆப்போ கட்டணம் செலுத்தி பெற வேண்டிய தேவையோ இல்லாமல் போயிருந்தான் நான் நினைக்கிறேன். அதுதான் ஒரு மிகச்சிறந்த ஒரு 3-4 செயலிகளை உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அதுக்காண்டி சரி இதையே நம்ம வச்சுக்கிட்டே இருக்கலாமான்னா இல்லை, இதில் இதை விட இன்னும் சிறப்பான அப்டேட் வரும். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அன்னைக்கு இருந்த செயலிகளோட இன்றைக்கி இந்த ஒரு 2 மாதத்தில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் தான் இவை. இன்னும் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கூட ஏற்படும். அதை நிச்சயமாக நம்ம கவர் பண்ணலாம். முடிஞ்சால் நீங்களும் தொடர்ச்சியாக எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு இன்னும் நல்ல செயலிகளை பற்றி எங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். முடிஞ்சால் பொதுவில் நம்ம வீடியோவை போட முயற்சி செய்யலாம்.